நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் மக நட்சத்திரத்தை பற்றியும் ராசிக்கற்கள் மோதிரம் அணிவது பற்றிய அறிவியல் பூர்வ கருத்துக்களை நேயர்களுக்கு எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் பல நேயர்கள் கேட்டுள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக தேனியில் இருந்து ஒரு பெண்மணி கேட்டிருக்காங்க. அதாவது, எனது மகன் வங்கி தேர்வு எழுதி வருகிறார். அவரின் பிறந்த தேதி 3/12/1999, கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம். தற்போது ராகு திசை சந்திரன் புத்தி நடந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு கொஞ்சம் ஜோதிடம் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ராகு திசை சந்திரன் புத்தி என அவரே சொல்கிறார். இவரின் கேள்விக்கு உங்களின் பதில் என்ன?
ஜாதகம் அனுப்பி ப்ரெடிக்ஷன் கேட்க நினைக்கிறவங்க உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் மற்றும் பிறந்த இடத்தை சரியாக அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான லக்னம் போட்டு அதை ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து சொல்கிற பலன் தப்பாக போயிடும். மதுரையிலிருந்து இந்த பெண்மணி ஒரு பிறந்த தேதி கொடுத்துருக்காங்க, 3/12/1999 அப்படின்னு. ஆனால் அவங்க பிறந்த நேரத்தை கொடுக்கல. அதுக்கு பதிலாக ஒரு ஜாதக கட்டத்தை மட்டும் அனுப்பியிருக்காங்க. இந்த ஜாதகப்படி, ஆனால் இந்த டேட்டில் இந்த ஜாதக கட்டம் தான் வருது. அவங்க கொடுத்த அந்த ஜாதக கட்டத்தின்படி, அதாவது விடிய காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளார இந்த ஜாதகர் பிறந்திருப்பார். இது டிசம்பர் மாதங்கிறதால சூரிய உதயம் ஒரு 6:20லேருந்து 8:20 வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே தான் அந்த பையன் பிறந்திருப்பார். இவருக்கு வங்கி வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த லக்னத்திலிருந்து 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்வதால் வங்கி வேலை, ஆசிரியர் பணி இந்த ரெண்டு வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவருக்கு ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கோ அதன் எண்ணங்களும் தொழில்களும் தான் அமையும். இப்போது அவரோட எண்ணம்லாம் வங்கி வேலையில் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த 2 10ஆம் இடத்தோட அந்த குரு தொடர்பு கொள்வதாலையும் அந்த சிம்ம ராசியை வந்து குருவும் செவ்வாயும் பார்க்கறதாலையும் நிச்சயமாக அரசு பணி, வங்கி வேலை உண்டு இவருக்கு. மதுரையிலிருந்து அவங்க கொடுத்த நேரப்படி ராகு தசை சந்திர புத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ முடிவடையுது அப்படின்னு தெரியல. அதுக்கு சரியான பிறந்த நேரத்தை சொன்னால் தான் எப்போ ஆரம்பிச்சது எப்போ முடியுது அப்படிங்கிறத கணிக்க முடியும். அது அவங்க சரியான நேரத்தை கொடுக்கல. இருந்தாலும் ராகு தசை சந்திர புத்தி முடிஞ்சு ராகு தசை செவ்வாய் புத்தி ஆரம்பமான உடனே உங்களுக்கு வேலை கிடைத்துவிடும். அதன் பிறகு நடக்கக்கூடிய குரு தசை நல்ல நிலையில் இருக்கும். அந்த குரு தான் இரண்டாம் பாவகம் தரக்கூடிய குடும்பத்தையும் ஐந்தாம் பாவகம் கொடுக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்க வேண்டியவர். அதனால் குரு தசையில் உங்களுக்கு ஒரு திருமணம் ஆகிடும், குழந்தையும் பிறந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்த நேரப்படி என்னால் சரியாக ப்ரெடிக்ஷன் பண்ண முடியல. சரியான நேரத்தை கொஞ்சம் கணிச்சு அனுப்புனா தான் அதை சொல்ல முடியும். இந்த ராகு தசை முடிந்து அதன் பின்னால் வரக்கூடிய குரு தசை, அதற்கு பின்னால் வரக்கூடிய அப்புறம் அதன் பின்னால் வர்ற சனி தசை இந்த லக்னத்துக்கு அவயோகத்தை தரக்கூடியது அப்படின்னா கூட குரு சுக்கிர தொடர்பை பெற்றிருக்கிறதாலையும் உச்சனின் வீட்டிலிருந்து தசை நடத்துறதாலையும் நீச சனியாக இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கிறதாலையும் இன்னும் ஒரு 35 வருடத்திற்கு இவருக்கு தொடர்ச்சியான நல்ல தசை நடைபெறுகிறது. அதனால் இவருக்கு நிச்சயமாக வந்து அரசு பணி உண்டு. ஏன்னா அடுத்த ஒரு 35 வருஷம் தொடர்ச்சியாக இவர் அரசு பணியிலிருந்து வருமானத்தை பெறக்கூடியவராக தான் இருப்பார்.
அடுத்து ஞான சுந்தரி என்பவர் தன் மகளுக்கு எப்போது திருமணம் நடக்கும் என கேட்டுள்ளார். அவரின் மகளின் ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், பிறந்த தேதி 7/9/95.
ஞானசுந்தரி அப்படிங்கிறவங்க கொடுத்த ஜாதகம் 7/9/1995 வருடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ஜாதகத்தில் இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், லக்னத்திற்கு 7இல் சனி தொடர்பு இருக்குது, ராசிக்கு 8இல் சனி தொடர்பு இருக்குது. அதாவது ராசிக்கும் லக்னத்துக்கும் சனி தொடர்பு 2, 7, 8இல் இருந்ததுன்னா உங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான். 28 வயசுக்கு மேலே தான் பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
அதன்படி இவங்களுக்கு 30/5/2026க்கு மேலே தான் திருமணம். 2026இல் திருமணம் கடைசி நேரத்தில் நடந்துடும். வாழ்த்துக்கள்மா.
மூன்றாவதாக ஜெகதீஸ்வரி என்ற அம்மா தன் மகளுக்கு எப்போது திருமணம் நடக்கும் என கேட்டுள்ளார். மகளின் பிறந்த தேதி 20/9/91, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். உங்களின் பதிலை கூறுங்க. எல்லாருமே தன்னோட மகனுக்கும் மகளுக்கும் எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நல்ல பதிலை சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எடிட் பண்ணுற வரைக்கும் இந்த ஜாதகத்திற்கான பிறந்த நேரம் வரலை, வந்து சேரலை நமக்கு. அதனால் இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியலை. ஏன்னா ஒரு பிறந்த தேதியை வைத்து பலன் மட்டும் பலன் சொல்ல முடியாது, பிறந்த நேரம்தான் முக்கியம். பிறந்த நேரம் வரலங்கிறதால இந்த ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியவில்லை.
நான்காவதாக சுரேஷ்குமார் என்பவர் கேட்டிருக்காரு. அவரின் பிறந்த தேதி 11/5/90, நேரம் 1:30 PM, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். எப்போது திருமணம் நடக்கும்னு கேட்டுக்கொண்டுள்ளார். உங்களின் பதிலை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார் என நினைக்கிறேன். சொல்லுங்கள்.
சுரேஷ்குமாருங்கிற பேரில் 11/5/1990ஆம் வருடம் 1:30 PM அப்படின்னு போட்டு ஈரோட்டிலேருந்து ஒரு ஜாதகத்துக்கு ப்ரெடிக்ஷன் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சரியான ஜோதிட புரிதல் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஜாதகர் வந்து சித்திரை பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கு முடிஞ்சு ஒரு 2 நாள் கழித்து தான் பிறந்திருக்காரு. ஆனால் அவங்க தை மாதம் பிறந்ததாகவும் பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்காங்க. அவங்க கொடுத்த நேரத்தின்படியும் அந்த தேதியின்படியும் இதுதான் கரெக்டான ஜாதகம். உங்கள் உண்மை ஜாதகம் என்னங்கிறத இதோட ஒத்தி வச்சு பாருங்கள். இல்லைன்னா வேறு ஜாதகத்தை இந்த டேட்டு படி எடுத்துக்கோங்க. இந்த ஜாதகப்படியான பலன், இந்த லக்னத்திற்கு 7ல் செவ்வாய் தொடர்பு, 8ல் சனி தொடர்பு, ராசிக்கு 7ல் செவ்வாய் தொடர்பு, கலத்திரக்காரகன் சுக்கிரன் 8ல் மறைவு, 7ஆம் அதிபதி சனி வந்து பாவத்துவமாக இருக்கார். அதாவது 7ஆம் பாவகத்திற்கு 12ல் மறைந்து ராகுவோடு பாவத்துவமாக இருக்கார். ஆனாலும் 7ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்குது. 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தையே பார்ப்பதால் காலதாமதமாக ஆனாலும் திருமணம் உண்டு, ஒரு குழந்தை உண்டு. அதனால் உங்களுக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட திருமண காலம் நெருங்கி வந்துருச்சு. அதாவது டிசம்பர் 2025க்குள்ளார திருமணம் முடிஞ்சிடும். நீங்கள் பார்க்குற பொண்ணை மணக்க மாட்டார், வேறு வகுப்பை சார்ந்த பெண்ணை தான் மணப்பார். இந்த ஜாதக அமைப்பின்படி, நீங்கள் கொடுத்த இந்த டேட்டின் அமைப்பின்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் ஜாதகம் என்னங்கிறத இதை வச்சு வெரிஃபை பண்ணிக்கோங்க. சிம்மராசி பூர நட்சத்திரம் தை மாதம் அப்படின்னு நீங்கள் சொன்னது தவறு. ஜாதகத்தை சரிபார்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. இதுவரை நேயர்களின் கேள்விகளுக்கு தெளிவான பதிலை சொன்னீங்க. கேள்விகளை கேட்ட அனைவருக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்கவும் திருமணம் விரைவில் நடைபெறவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னோட ஒரு சின்ன கருத்தை இதில் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் விசுவலைசேஷன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது தினமும் காலையில் எழுந்த உடனே ஒரு 2 நிமிஷம் அமைதியான மனநிலையில் உட்கார்ந்து உங்களோட நியாயமான ஆசைகள் நிறைவேறி விட்டதைப் போல் கற்பனை செய்து பார்க்க சொல்லுவாங்க. அதுக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கேள்விகளை எல்லாமே அம்மா தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய மருமகளோ அல்லது மருமகனோ உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைவது போலவும் அவர்களுக்கு திருமணம் நடப்பது போலவும் நடந்து விட்டது போலவும் ஒரு கற்பனை செய்து பாருங்கள். அதாவது இதை வந்து தூங்க போகும் முன்பும் காலையில் எழுந்தவுடனும் இந்த விசுவலைசேஷனை செய்து பார்க்க சொல்லுவாங்க. பொதுவாக நமது எண்ணங்களுக்கே ஒரு நல்ல சக்தி உண்டு. அது வந்து மின்காந்த அலைகளுக்கு இணையான சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நல்லதே நினைங்க. அந்த விசுவலைசேஷன் எஃபெக்ட்டு இதை வந்து நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, ஜோதிடம் ரீதியான உங்கள் சந்தேகங்களுக்கு பதிலை அடுத்த வீடியோவில் எதிர்பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.